ஒரு சூப்பரான லொக்கேஷன். என்ன சிறப்பு அப்படின்னாக்கா ஆறாயிரம் ரூபா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சபட்சமாக போகுது. ஆனால் ரொம்ப அதை விட ஆயிரம் ரூபா கம்மியாக கொண்டு வந்துருக்கேன் நான். ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் இருக்கிறது ஒரு அழகான சூப்பரான லொக்கேஷன். அதாவது அண்ணா நகர் எடுத்து Korattur அப்படியே வந்தோம்னாக்கா வாட்டர் கனால் ரோடு அப்படியே தாண்டி உள்ளுக்குள்ளே வந்தோம்னாக்கா Vinayakapuram த்துக்கும் புத்தாகரத்துக்கும் நடுவுலங்க ஒரு சூப்பரான லொக்கேஷன். என்ன சிறப்பு அப்படின்னாக்கா ஆறாயிரம் ரூபா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சபட்சமாக போகுது. ஆனால் ரொம்ப அதை விட ஆயிரம் ரூபா கம்மியாக கொண்டு வந்துருக்கேன் நான். ஸோ பொறுமையாக பாருங்கள். ஸோ எல்லா விவரமும் நான் பேச போகிறேன். ஸோ இந்த பகுதி எப்படி இருக்குன்னு ட்ரோனில் ஒரு ஷாட்டு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு வாங்க, நான் மற்ற விவரத்தெல்லாம் பேசுகிறேன். இது வந்து ஒரு கிரவுண்ட் வந்துருக்குது, ரெண்டு அறையாக பிரிச்சும் கொடுக்கலாம். ஸோ நிறைய எக்ஸைட்மெண்ட் இருக்குது. சின்ன சின்ன மைனஸ்கள் நம்ம சாக்ரிஃபை பண்ணிட்டோம்னாக்கா ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக வாங்கிடலாம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். சரௌண்டிங்லாம் சூப்பராக இருக்கும். Vinayakapuram இங்கேருந்து கடப்பா ரோடு ரொம்ப பக்கம், வாட்டர் கனால் ரோடு ரொம்ப பக்கம். இப்போ கரெக்டாக இருக்குது நம்ம புத்தாகரம். இப்படி போனோம்னாக்கா சூரப்பட்டு மெயின் ரோடு போயிடலாம். ஸோ நேராக போனால் கள்ளிக்குப்பம் அப்படியே போயிடலாம், ஆர்ச்சிக்கு போயிடலாம். இந்த பக்கம் போனோம்னாக்கா Kolathur, ரெட்டேரி எல்லாத்துக்குமே போயிடலாம். ஸோ லொக்கேஷன் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் லொக்கேஷன். இப்போ பாருங்கள், இதுதான் ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ரோட்லாம் இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பர் லொக்கேஷன். நீங்கள் பார்க்க போகும்போது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அங்கே அங்கே மண்ணு கொட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல இது வந்து என்ன சிறப்புனாக்கா நாற்பதுக்கு அறுபது தெற்கு பார்த்த மாதிரி நான் நிற்கிறேன் பாருங்கள். இந்த ரோடு நேராக வருது, அதுதான் மைனஸ்ஸு. ஸோ அதை சாக்ரிஃபை பண்ணிட்டீங்கனாக்கா இந்த பகுதியில் ஆறாயிரம் ரூபா தாராளமாக போகுது. ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் ரூபா போயிடுச்சு. நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் கொண்டு வந்துருக்கிறேன். அது சிஎம்டி அப்ரூவ்டு வாங்கி கொடுத்துருவாங்க. பக்கா பட்டா இடம், இண்டிவிஜுவல் பட்டா, ஆன்லைன் பட்டா எல்லாமே இருக்குது. Beautiful location. இந்த லொக்கேஷனில் வந்து நம்ம ரெண்டு அரை கிரௌண்டை கொண்டு வந்துருக்கிறேன். இருபதுக்கு அறுபது, இருபதுக்கு அறுபது தெற்கு பார்த்த மாதிரி ரெண்டுமே ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் தெருக்குத்து, அதாவது எதிர்குத்து வரும்பாங்க. இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கிறதுனால அது வந்து அந்தளவுக்கு வந்து வாஸ்து வந்து அஃபெக்ட் பண்ணாது. உங்களுக்கு இதெல்லாம் ஓகே அப்படின்னாக்கா ஐயாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்துருங்க. அது சிஎம்டி அப்ரூவ்டு வாங்கி கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வருது. namma veedu real estate வந்து நான் உங்கள் அபு.